அண்ணா வேட்பாளர் சதமன்ற தொகுதியில நின்றார் இடைத்தேர்தல் அவருக்கு எந்ததா ஓட்டு எனக்கு நாற்பத்தாயிரம் ஓட்டு நான் அப்படி என்ன தப்பு பண்ண கேட்குறேன் குறிப்பா நான் கேட்கறது பஜ்ஜின மக்களுக்கு நான் என்ன தப்பு பண்ணிருக்கிறேன் இங்க எனக்கு முன்பு அந்த பேசினாரு பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காரணமே சமூக நீதி பாட்டாளி மகிழ்ச்சி மூவாயிருந்த கலர் இருக்குதான் மேலே இருக்கிற நீல கலர் இருக்குன்னா அந்த அமெரிக்காருக்கு குறித்த கலர் அப்புறம் எந்த கட்சியை நீல கலர் வச்சிருக்கிறார்தான் திமுக இருக்கா அண்ணா திமுகல எந்த கட்சின்னு இருக்குதா

மத்திய அமைச்சருக்கு ஒரு பத்திரிகை சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் ஆகணும்னு தெரியுமா எந்த வருஷம் இவ்வளவு பெரிய கட்சி நாற்பத்தி ஒன்பதுல தொடர்ந்த கட்சி எந்த வருஷம் தெரியுமா முதல் முதல் மத்திய அமைச்சராக ஒரு பத்திரிகை சார்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் ஆகணும் தெரியுமா திமுக தொண்ணூத்தி ஒன்பதுல பாத்தாளி மக்கட்சி எப்ப தெரியுமா மத்திய அமைச்சரா ஒரு பத்திரிகை சார்ந்தவர்கள் ஆகினாங்க தொண்ணூத்தி எட்டுல எங்களுக்கு பிறகுதான் திமுக மத்திய அமைச்சரா ஒரு பதினேழு சமுதாயத்தை சார்ந்தவருக்கு மத்திய அமைச்சர் குடுக்குறாங்க இதெல்லாம் நாங்கள் செய்கின்ற பேசுகின்ற சமூக நீதி மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் எவ்வளோ எதிர்ப்புகளை மீறி முதல் முதலாக பட்டியலின சமுதாயத்திற்காக ஆல் இந்தியா மெடிக்கல் எக்ஸாம்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் பெருமையாக நான் சொல்லுங்க எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது என்னுடைய அதிகாரிகள் முடியாது என்று சொன்னார்கள் நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று கையெழுத்து போட்டு அதனால கொடுத்த அதிகாரிகளை ஏற்றுக்கொண்டார்கள் தெரியுமா இடஒதுக்கீடு இந்திய அளவிலே பட்டியலின மக்களுக்கு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தாலும் மக்கள் கட்சி கொண்டு வந்தது